இவங்கள பார்த்து பாவப்படுறதா இல்லை என்ன அப்படின்னே வந்து சுத்தமாக வந்து புரியல. ஸோ இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஹவுஸ்மேட்ஸ் மொத்த பேரும் வந்து 13 பேரில் 12 பேர் வந்து வீட்டுக்குள்ளே உட்காந்து பாட்டு பாடலாம் அப்படின்னு சொல்லி உட்காடுறாங்க. கேப்டனாக இருக்கிற கானா வினோத் வந்து அதை அரேஞ்ச் பண்ணுறாரு. அதில் வந்து சாண்ட்ராவையும் வந்து கூப்பிடுறாங்க. இல்லை எனக்கு நான் வரல, நான் வந்து தூங்கணும், எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே வந்து உட்காடுறாங்க. Sandra வந்து அவங்களோட வேலை அந்த கிச்சன் ஏரியா உள்ளே வந்து அவங்க வந்து பெருக்கிறாங்க. ஸோ பெருக்கி முடித்ததுக்கப்புறமா இவங்க எல்லாருமே வந்து உட்காந்துட்டாங்க பாட்டு பாடுறதுக்கு. ஸோ திரும்பவும் கூப்பிடுறாங்க, நான் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே வரல அப்படின்னா ஓகே போய் படுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பெட்ஷீட் எடுத்துகிட்டு வெளியே போகிறாங்க. வெளியே போயிட்டு அங்கே சோஃபாவில் மூலையில் அந்த ஹெல்த்தி கிராசர் இருக்கும்ல, அந்த இடத்துல போய் படுத்துக்கிட்டாங்க. இதை வந்து சுபிக்ஷா வந்து நோட்டீஸ் பண்ணிடுறாங்க. சுபிக்ஷா போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி ஏங்க இங்கே வந்து படுக்கிறீங்க, வாங்க உள்ள அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு வந்து தூங்கணும், உடம்பு ஒரு மாதிரி இருக்குது, ஸோ நீங்கள் அங்கே பாட்டு சத்தம் கேட்டுகிட்டு இருந்தால் என்னால் தூங்க முடியாது, அதனால் நான் இங்கே தூங்குறேன் அப்படின்னு சொன்னோடனே, இல்லை இல்லை அது தப்பு, நீங்கள் வந்து உள்ளே தூங்குங்க, நாங்கள் வேணால் எல்லாருமே பாட்டு வந்து வெளியே பாடிக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை பரவாயில்ல, இப்போ எனக்கு வந்து தூங்கணும், விட்டுரு, என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, விட்டுருங்க, நான் வந்து நீங்கள் பாடி முடிச்சோடனே நான் உள்ளே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சுபிக்ஷா கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. சுபிக்ஷா வந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் எல்லார்ட்டையும் வந்து சொல்கிறாங்க. எல்லாருமே செமையாக கடுப்பாகிறாங்க. என்னடா இவங்க என்ன ட்ரை பண்ணுறாங்க, ஒன்றுமே புரியல. இப்போ எல்லாருமே இப்படி இருக்கும்போது சரி வாங்க நம்ம வெளியே போனால் அவங்க உள்ளே வரட்டும், இப்போ அவங்களுக்கு நம்ம பாடுறதான் பிரச்சனை அப்படின்னா நம்ம வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கேப்டனான கானா வினோத் போய் திரும்பவும் வந்து கேட்குறாரு, வாங்க உள்ளே வாங்க, நாங்கள் சத்தமாக இருக்குன்னா நீங்கள் வெளியே படுத்துருக்கீங்க, இல்லை எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் போய் பாடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அவங்க திரும்பவும் உள்ள அமிச்சதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 vs 12 அப்படிங்கிற மாதிரி வந்து போய்கிட்டு இருக்கிறது வந்து பார்க்க முடியுது. ஸோ மொத்த வீடுமே வந்து இப்போ Sandra வந்து பண்ணுறது சுத்தமாக யாருக்குமே வந்து உடன்பாடு இல்லை. அவங்க எதை என்ன நினச்சி இதெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் வந்து தெரியல. இவங்க ஒரு கேமாக ப்ளே பண்ணுறாங்களா இல்லை உண்மையிலே எமோஷ்னலாக ஹர்ட் ஆகுறாங்களா அப்படிங்கிற ஒரு க்ளூவும் வந்து இருக்க மாட்டேங்குது. ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.